Hi friends, welcome to Celine Junction. Today வந்து சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து போட்டுட்டேன். அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியனும் க்ரீன் சில்லியும் எடுத்து நல்லா ப்ரௌன் கலர் வர வர நல்லா வதக்கி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து டொமேட்டோ வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சால்ட் போட்டுட்டேன், நல்லா வந்து வேகணும் அப்படின்றதுக்காக. தக்காளி வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை வந்து ஆட் பண்ணேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்னென்ன மசாலா போட்டேன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சில்லி பவுட்ரு ஆட் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சோண்டு வந்து மல்லிப்பொடி கொஞ்சோண்டு. நெக்ஸ்ட் வந்து சிக்கன் மசாலா பொடின்னு இருக்கும், அது கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். அந்த மசாலா பொடியும் நல்லா ஆட் பண்ணிக்கிட்டேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து வாட்டர் ஆட் பண்ணேன். சாரி, அது கட் ஆயிடுச்சு. நான் தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிருந்தேன். அது கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோ பார்க்கலாம். பாய்.